两个猪肉，两个猪肉，对。
啊，两个鸡肉，鸡肉冰汤牛奶啊，你看这个豆浆。
ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர். காலையில் அஞ்சே முக்காலுக்கு பாருங்கள் எந்த அளவுக்கு வெயில் அடிச்சிட்டு இருக்குன்ட்டு. சம்மர்னா சரி, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த டைம்லாம் வந்து ஆகஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அதிகமாக அடிக்கும். ஜூலை ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதத்தெல்லாம் அஞ்சரை மணிக்கு இந்த அளவுக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்கு. Hello guys, welcome back to our channel Tamil traveller. So இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மணி. இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறது China வுக்கு வந்து ஒன் இயர் ஆனவங்க அதுக்கப்புறமேட்டு விசா வந்து எப்படி ரினியூவல் பண்ண போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் வந்து நம்ம பார்ட் பார்ட்டாக பார்க்க போகிறோம். ஏன்னா இது வந்து ஒரு கொஞ்சம் சின்ன ப்ராசஸ் கிடையாது, பெரிய ப்ராசஸ்ஸு. ஸோ இப்போ நம்ம போகிறது பார்த்திங்கன்னா ஷாங்காயில் இருக்க சிஜிஐக்கு தான் நம்ம போக போகிறோம். கன்சல் ஜென்ரல் இந்தியா ஷாங்காய் அந்த இதுக்கு தான் நம்ம போகிறோம். அங்கே எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பிசிசி அப்ளை பண்ணுறதுக்காக. இப்போ நம்ம வந்து ஒரு விசா ப்ராசஸ் அப்படின்னா ஒரு ஒன் டு டூ மந்த்ஸுக்கு முன்னாடியே நம்ம வந்து பிசிசி நம்ம அப்ளை பண்ணியிருக்கணும். அப்படின்னா தான் வந்து அது கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும். நமக்கு ட்ரெயின் பார்த்திங்கன்னா இங்கே நம்ம ஷாங்ஷூலேருந்து காலையில் ஏழு மணிக்கு, இப்போ டைம் பார்த்திங்கன்னா ஆறு மணி, நம்ம போய் பிரேக்ஃபாஸ்ட் வெளியே வாங்கிட்டு பவுஸ் வாங்கிட்டு நம்ம அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கு தான் போக போகிறோம். அங்கேருந்து நம்ம ஒம்பது ஒம்பதரை மணிக்கெலாம் வந்து அங்கே சிஜிஐ நம்ம வந்து ரீச் ஆகிடுவோம். ஸோ இந்த ப்ராசஸ் எப்படிங்கிறதப்ப ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இங்கே China வில் பார்த்தீங்கன்னா வயசானவங்களாம் வந்து கிட்டத்தட்ட காலையில் நாலரை மணிக்கே வந்துருச்சு எந்திரிச்சு வாக்கிங்லாம் போக ஆரம்பிச்சிருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கே வந்து சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் இங்கே பிரேக்ஃபாஸ்ட் கடை வந்து அஞ்சரை மணிக்கே வந்து ஓப்பன் ஆகிடும். நம்ம ஊரில் இட்லி கடை மாதிரி இங்கே வந்து இந்த பவுசு கடை ஃபேமஸ்ஸு. 两个猪肉，两个猪肉，对，猪肉，对，
啊，两个鸡肉，鸡肉是吧？猪肉，好。两个猪肉还有呢？
没有，啊，多少钱？
没了。六块。
六块。三个，对。
三个。嗯，上班了。好的。
நம்ம வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா காலையில் வந்து பன்னிக்கறி மீட்டு, இந்த பன்னிக்கறியை உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ண பவுஸ் ரெண்டு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமேட்டு சோயா மில்க்கு, சோயா மில்க்கு இது பவுஸ் ரெண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு ஆர்எம்பி, நம்ம ஊர் காசில் கிட்டத்தட்ட எழுபது ரூபா வருது. அதுக்கடுத்தது வாழைப்பழம் பார்த்தீங்கன்னா மூணு வாழைப்பழம் நம்ம ஊர் காசில் நாற்பத்தஞ்சு ரூபா வருது. இப்போ நம்ம டிடி புக் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா எட்டு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆர்எம்பி வரும்.
நம்ம இங்கே டிடியில் ஏறிட்டோம். கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷன் போய் இறங்கிடலாம். நம்ம புக் பண்ணிக்கிறது ட்ரெயின் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் தான் புக் பண்ணியிருக்கோம். இன்னும் ஃபார்ட்டி மினிட்ஸ் நமக்கு வந்து டைம் இருக்குது. இருபது நிமிஷத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து போய் ரீச் ஆகிடுவோம். நமக்கு சீக்கிரமாக போய் ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா டிக்கெட் சேஞ்ச் பண்ணுறதுனா கூட நம்ம வந்து டைமுக்கு ஏற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவ் முன்னாடியே கொஞ்சம் ஏர்லியாக கூட நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சே நிமிஷத்தில் கொண்டு வந்து விட்டாங்க. ஏன்னா நமக்கு வந்து இங்கே டிராஃபிக் காலையில் அதிகமாக இல்லாததுனால. ஃபுல்லாக வந்து செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு வந்தப்போ உள்ளே விடல. பட் ஆனால் வந்து இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையாட்டது. ஒரு ரெண்டு பேரும் எனக்கு தெரிஞ்ச யாரோ பர்ஃப்யூம் எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. நைஃப்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அலோட் கிடையாது. நம்ம ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா G seven three two five seven twenty ஒன்னுக்கு டூ பியில் வந்து செக்இன் பண்ணோம். எனக்கு இங்கே China வில் இந்த ரயில்வே ஸ்டேஷனில் பிடிச்சதே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுக்காமல் நம்மளால் வந்து உள்ளே வந்து போக முடியாது. அதாவது இந்த கேட்டுக்குள்ளே நம்ம போகிறது அப்படின்னா டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் நம்மளை வந்து அலோவ் பண்ணுவாங்க. ஸ்டேஷனுக்குள்ளே ஸ்டில ஸ்டேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ளே போய்க்கலாம். பட் ஆனால் வந்து அந்த கேட்குள்ளே போகிறது அப்படின்னா நம்மளால் டிக்கெட் இருந்தால் மட்டும் தான் நம்மளால் உள்ளே போக முடியும். ஸோ அதனால் நமக்கு ட்ரெயின்குள்ளெலாம் வந்து நிறைய பேர் அடிச்சுக்கிட்டுலாம் நிற்பாங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பயமும் இல்லை. நாம் பொறுமையாக போய் ஏறிக்கலாம். எல்லா ஹை ஸ்பீட் ரயிலுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மேக்ஸிமம் ஒரு பத்து பொட்டி வரைக்கும் இருக்கிறது இருக்குது. பத்து கம்பார்ட்மெண்ட் வரைக்கும் இருக்குது. இந்த பத்து கம்பார்ட்மெண்ட்டில் வந்து மேக்ஸிமம் ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு அஞ்சு பேர் வந்து ஸ்டாண்டிங் வந்து அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலாம் வந்து அலோடு கிடையாது. இப்போ ஒரு ட்ரெயின் ஒன்று இந்த பக்கம் வந்துட்டு இருக்கு பாருங்க, எவ்வளோ வேகத்தில் வருதுன்ட்டு. இத்தனைக்கு இது வந்து பார்த்திங்கன்னா சி ட்ரெயின். இதை விட ஃபாஸ்ட்டாக வந்து இன்னும் ஜி ட்ரெயின் வேகமாக போகும்.
不要遗留在列车上。与您的品牌列车提醒，列车已经到达常熟站，下车时请注意安全。We are now arrived at 常熟。
கிட்டத்தட்ட இங்கே China வில் வந்து அக்ரிகல்ச்சருக்கு நிறைய வந்து செலவு பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு அக்ரிகல்ச்சர் லேண்டில் ட்ரோன் வச்சு அந்த பயிருக்கெலாம் வந்து மருந்தடிச்சிட்டு இருக்காங்க பாருங்கள், நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அது மருந்தடிக்கிறாங்களா என்னன்ட்டு தெளிவாக தெரியல. பட் ஆனால் வந்து இங்கே விவசாயத்துக்குலாம் வந்து ட்ரோன் வந்து நிறைய இடத்துல யூஸ் பண்ணுறாங்க.
上海虹桥 Station。
கரெக்டாக ஐம்பத்தி ரெண்டு நிமிஷத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா ஷாங்காய் ஹொன்சா ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். இங்கிருந்து நம்ம சிஜிஐக்கு போகணும் அப்படின்னா ரெண்டு டை ரெண்டு வேயாக போகலாம். ஒன்று வந்து நம்ம மெட்ரோவில் போகலாம், இன்னொன்று நம்ம டிடி எடுத்து போகலாம். டிடியில் போனோம் அப்படின்னா நாற்பத்தஞ்சு ஆர்எம்பி ஆகும். கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் பக்கமாக ஆகிடும். இதுவே நம்ம மெட்ரோவில் போய்கிட்டோம் அப்படின்னா நாலு ஆர்எம்பி தான் ஆகும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்மளை கொண்டுட்டு போய் அந்த லைன்ட்டை இறக்கி விட்ருவாங்க. இங்கே நம்ம ஸ்டேஷன்லேருந்து நம்ம வெளியே போகணும் அப்படின்னாலுமே நம்ம வந்து பாஸ்போர்ட் ஒருக்கா ஸ்கேன் பண்ணிட்டு தான் போகணும். கரெக்டாக நம்ம அந்த லைனை விட்டு வெளியே வந்தோம் அப்படின்னாவே ஆப்போசிட்லேயே நமக்கு வந்து மெட்ரோ ஸ்டேஷனும் இருக்குது, மெட்ரோ லைனும் இருக்குது. ஷாங்காய் ஹொன்சா ஸ்டேஷன் வந்து ரொம்ப பெருசு. அதுவும் நான் ஃபஸ்ட் டைம்லாம் நான் வந்தப்பெல்லாம் வந்து எந்த பக்கம் போகிறது, மெட்ரோ எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக நான் சுற்றி பார்த்துட்டே தான் இருந்தேன். ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த மெட்ரோ செக்கிங், அங்கே மெட்ரோ டிக்கெட் எடுக்கிறது இருக்குது. அதில் வந்து நீங்கள் இங்கிலீஷ் கூட நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். அதில் லைன் டென்னு லைன் டென்னுக்கு சூஸ் பண்ணிவிட்டு ஈலி ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாப் இருக்கும். அந்த இது நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து டிஸ்பிளேல காமிக்கும். வீசாட்டில் பே பண்ணுறீங்களா, அலிபேல பே பண்ணுறீங்களா அப்படிங்கிறத அந்த கோடையும் காமிக்கும். வீசாட் நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் பே பண்ணுறது எதுவோ அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஈலி ரோடு லைன் டென் அது. இங்கே அமௌண்ட் வந்துருச்சு நமக்கு வந்து நாலு ஆர்எம்பி அப்படின்னு காட்டுது ஒரு ticket. Scan the Q R code அப்படின்னு இருக்குது. ஸ்கேன் நம்ம வந்து கியூஆர் கோடு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்துடும். நம்ம வீசாட் இல்லை அலிபேல நம்ம வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். இங்கே ஷாங்காய் மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. நமக்கு வந்து சப்வே டிக்கெட் எடுக்கிறது இங்கிலீஷ்லேயும் இருக்குது. நம்ம பே பண்ணுறது வந்து அலிபே, வீசாட் இதை யூஸ் பண்ணியுமே நம்ம வந்து பே பண்ணிக்கலாம். நம்ம டிக்கெட் எடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எடுத்தோம். இந்த இடத்துல எடுத்து அப்படியே ரைட் எடுத்து வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து metro line two ten seventeen. நாம் போக வேண்டியது லைன் டென்னு தான். அந்த இதில் நம்ம லைன் டென் செலக்ட் பண்ணி நம்ம ஈலி ரோடு சூஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா. லைன் டென் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது.
வந்து உங்கள் என்எஃப்சி அந்த மாதிரி வாட்ச்லேயே நீங்கள் சேவ் பண்ணி கரெக்டாக ஃபைவ் மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம லைனுக்கு வந்து மெட்ரோ வந்துருச்சு. இது ஒர்க்கிங் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து அஞ்சரை மணி ஆறு மணிக்கே வந்து ஓப்பன் பண்ணிடுறாங்க. நைட் வந்து பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த மெட்ரோ லைன் வந்து ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. ஷாங்காய் யாராவது நீங்கள் சுற்றி பார்க்க வரீங்கன்னா டோட்டலாக வந்து நீங்கள் மெட்ரோ லைன் யூஸ் பண்ணிக்கோங்க. இது டிராஃபிக் இல்லாமல் ஈஸியாக போய்க்கலாம், காசும் வந்து ரொம்ப கம்மி. ஃபாரினர்ஸ் யாராவது நீங்கள் ட்ராவல் பண்ண வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு சில டைம் வந்து வீசாட் இந்த அலிபேலாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் அமௌண்ட் எடுக்கிறப்ப நீங்கள் அமௌண்ட்டை வந்து கொஞ்சம் சேஞ்சு காயின்ஸாக கையில் வச்சுட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் காயின்ஸ் போட்டு கூட மெட்ரோ டிக்கெட் எடுத்துக்கலாம். இங்கே ஈலி ரோடு நம்ம ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து லைன் ஃபோர் எக்ஸிட்டில் நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னாவே நமக்கு அந்த சிஜிஐ ஆஃபீஸ் வந்து நமக்கு தெரியும். இப்போ நம்ம ஷாங்காய் வந்து நம்ம எடுக்கிற பிசிசி எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு நம்ம மூவ் ஆகிறதுனால நம்ம விசா வந்து இன்னொரு கம்பெனிக்கு சேஞ்ச் பண்ணுறதுனால தான் நம்ம வந்து பிசிசி எடுக்கிறோம். இப்போ நம்ம சேஞ்ச் பண்ண தேவையில்லை அப்படின்னா நம்ம வந்து பிசிசி எடுக்க தேவையில்லை. நம்ம இப்போ வெளியே வந்தது பார்த்திங்கன்னா அந்த லைன் ஃபோர் தான். அதுலேருந்து நம்ம அப்படியே வெளியே வந்தோம் அப்படின்னா பார்க் உள்ளே போகும். அந்த பார்க்லேயே நம்ம நடந்து போனோம் அப்படின்னா ஒரு ரோடு கிராஸ் பண்ணுற மாதிரி மட்டும்தான் இருக்கும். அது பெரிய பில்டிங் தெரியும், அதுதான் வந்து சிஜிஐ. அங்கே தான் வந்து சிஜிஐ டென்த்து ஃப்ளோரில் இருக்குது. காலையிலே பார்த்தீங்கன்னா நிறைய பக்கத்தில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, அப்புறம் சப்பாட்டக்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளையாட்டுலாம் இருக்குது. அந்த மாதிரி விளையாட்டுலாம் இப்போ நிறைய பக்கம் நான் இங்கே ஷாங்காயில் நிறைய பேர் விளையாண்டுட்டு இருக்காங்க, வயசானவங்களாம். இங்கேயும் பாருங்கள் அந்த விளையாட்டு ஒரு பக்கம் ஒரு கும்பல் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதெல்லாம் இங்கே நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம், ஷாங்காயில் மட்டும் கிடையாது, China வில் இருக்கிற நிறைய ப்ரொவின்ஸில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க. காலையில் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு சூப்பராக ஒரு ஃப்ரீ டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்க. கரெக்டாக அந்த பார்க்கில் நடந்து வந்தோம்னாவே நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ட்ரேட் சென்டர், இங்கே தான் வந்து சிஜிஐ இருக்குது. நம்ம பிசிசி அப்ளை பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் தூரத்துலேருந்து நம்ம வரோம். அதாவது இங்கே சிஜியாங், ஜியாங்ஷு இந்த மாதிரி ப்ரொவின்ஸ்லேருந்துலாம் ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வருவோம். ஸோ அப்படி வரவங்களாம் நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் நிறைய எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்படி இல்லைன்னா இங்கே சிஜிஐயில் இருக்கிற அந்த ஒரு சைனீஸ் லேடி தான் நம்மளை வந்து டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். கரண்ட் பாஸ்போர்ட்டு, பாஸ்போர்ட்டோட first page, last page, address page இருக்கிறது ஒரு பிரிண்ட் அவுட். அதுக்கப்புறமேட்டு விசா பேஜும் எடுத்துக்காங்க. விசா பேஜ் அது மட்டும் இல்லாமல் நம்ம வர்றப்ப என்ட்ரி சோப்பு வச்சுருப்பாங்க, அந்த இது ஸ்டாம்ப் வச்ச பேஜ். அதுக்கப்புறமேட்டு நமக்கு வந்து ஆஃபீஸில் வந்து நமக்கு ஒரு லெட்டர் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்களுடைய சைனீஸ் கம்பெனியில் வந்து ஆஃபர் லெட்டர் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆஃபர் லெட்டரும் வந்து ஒரு காப்பி ஒன்று எடுத்துக்காங்க, புது கம்பெனியோடது.
கரெக்டாக என்ட்ரி ஆனதுமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம பாஸ்போர்ட்டை காமிச்சு இந்த டோக்கன் வாங்கிக்கணும். அப்போ தான் நம்மளால் அசஸ் பண்ண முடியும். உள்ளே வந்தோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ளோர் பார்த்திங்கன்னா டென்த்து பத்தாவது மாடிக்கு போகணும். இந்த கார்டு காமிச்சு நம்ம வாங்கினது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பிசிசி ஃபார்ம் நீங்கள் சிஜி வெப்சைட்டில் போய் கன்சுலர் சர்வீஸில் நீங்கள் ஃபில் பண்ணி அதை டவுன்லோட் பண்ணி அதில் ஃபோட்டோ காப்பிலாம் நீங்கள் வந்து ஒட்டி நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபோட்டோ காப்பி வந்து குறிப்பிட்ட சைஸில் வந்து ரெண்டு காப்பி கண்டிப்பாக வேணும். அதெல்லாம் நீங்கள் இங்கே வந்து எடுக்கலாம். பட் ஆனால் வந்து ரேட் வந்து ரொம்ப அதிகம். அதனால தான் நீங்கள் உங்கள் இடத்துல இருக்க லோக்கல்லே நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் காசு சேவ் பண்ணலாம். கரெக்டாக பத்தாவது மாடியில் Consulate General of India Shanghai இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஒன்பதே கால் தான் டைம் ஆகுது. கரெக்டாக ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறமேட்டு ப்ராசஸ் எல்லாத்தையுமே வந்து முடிச்சாச்சு. இதுக்கடுத்து நம்ம வந்து ஷாங்காய் ஹொன்சா ஸ்டேஷனுக்கு போக வேண்டியதுதான். சேம் அந்த ஈலான் ரோடு எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த மெட்ரோ ஸ்டேஷன்லேயே எடுத்து ஹொன்சா ஸ்டேஷனுக்கு போகணும். அங்கே நமக்கு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை மணிக்கு ட்ரெயின். இங்கே சிஜிஐயில் வந்து நம்ம டாக்குமெண்ட் ப்ராசஸ் எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிட்டோம். இவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே இவங்களோட டாக்குமெண்ட் ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு நம்ம இந்தியாவில் இருக்க நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து மெயில் அனுப்பிச்சிடுவாங்க. நம்மளோட இந்தியாவில் இருக்க வில்லேஜில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளைக்குள்ளே வந்து இந்த மெயில் வந்து ரிசீவ் ஆகிடும். அதுக்குள்ளே அவங்க வந்து நம்ம வில்லேஜில் வந்து அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. நம்ம வீட்டில் நாம் வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ், அதுக்கப்புறமேட்டு ஒரு லெட்டர், அதுக்கப்புறம் ஃபோட்டோ காப்பீஸ், இந்த இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போய் ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் ரெண்டு ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பிசிசியை வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க. அவங்க கன்ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒன் வீக்குள்ளே இங்கே வந்துடும். இந்த ப்ராசஸ் வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நாளைக்குள்ளே வந்து எடுத்துக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து விசா முடிய போகுதுன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து நீங்கள் பிசிசி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா விசா அப்ளை பண்ணுறப்ப வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் டைம் டு டைம் வந்து ஒரு எண்ட் டு எண்ட் டைமில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே பிசிசி அப்ளை பண்ணுறதுக்கு அந்த டைம் ஸ்கெடியூலும் வந்து உங்களுக்கு அலர்ட் ஆகாது. ஸோ இதுக்கு அடுத்த ப்ராசஸில் இன்னும் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து விசா ப்ராசஸுக்கு தேவை, பிசிசிக்கு அடுத்து இன்னும் என்னென்னலாம் தேவை, விசா ப்ராசஸ்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலில் வந்து China travel வீடியோஸ்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற லிங்க் யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க.